Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ஃபெலிக்ஸ்.
இன்று ஐந்தாம் கட்ட நாடாளுமன்ற தேர்தல் ரொம்ப பரபரப்பான ஒரு சூழல்ல தொடங்கியிருக்கு. ரொம்ப முக்கியமான தொகுதிகளான ரேபரேலி, அமேதி உள்ளிட்ட 49 தொகுதிகளுக்கு இன்று தேர்தல் நடக்குது. இதுவரை 371 தொகுதிகளில் தேர்தல் நிறைவடைந்திருக்கு. இந்த சூழல்ல டெல்லியில Arvind Kejriwal பாஜகவோட அலுவலகம் முற்றுகை போராட்டம் நடத்தியிருக்கிறாரு. அதுல 200 தொகுதியில் கூட Modi வந்து வெல்ல மாட்டாரு அப்படின்றத சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க இந்த சூழலை?
கிட்டத்தட்ட 420 தொகுதி இன்னைக்கு சாயந்தரத்தோட நிறைவு பெறுது. மொத்தம் இருக்கிற 543ல ஒரு முக்கால்வாசி முடிஞ்சிருச்சுன்னே நம்ம எடுத்துக்கிடலாம். முக்கியமான தேர்தல் இதற்கு அடுத்த கட்டத்துல டெல்லி, பஞ்சாப், ஹரியானா, அது BJP க்கு ரொம்ப சவாலான தேர்தல்கள். Uttar Pradesh த்துல ஒரு சில தொகுதிகளை தவிர BJP கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கு. ஏன்னா அந்த Uttar Pradesh மாநிலத்தோட அமைப்பு இதெல்லாமே அந்த மாதிரி தான். ஆனால் இதுல உண்மையான ப்ராப்ளம் என்னன்னு பொதுவாக நம்பப்படுகிறது என்றால், BJP போன முறை வெற்றி பெற்ற எண்ணிக்கை இதே கட்டம் 2019, அந்த வெற்றி பெற்ற எண்ணிக்கைக்கும் இப்போ நடைபெறுகிற இந்த தேர்தலில் அந்த அளவுக்கு வெற்றி பெற முடியுமாங்கிற அந்த கேள்விக்குறி மட்டும் இதுல பூதாகரமா இருக்கு. என்ன காரணம்னா, போன முறை பார்த்தீங்கன்னா 39 சீட்டு அவங்க ஜெயிச்சது. இப்ப 49ல 39 ஜெயிச்சிருக்காங்க. 39ல யூபியில மட்டும் 14 சீட்டுக்கு 11 சீட்டு. காங்கிரஸ் கட்சி ஒன்னே ஒண்ணுதான், ரேபரேலி மட்டும்தான். BJP வந்து மகாராஷ்டிரால 11க்கு 11 போன முறை, அதாவது 2019ல இதே கட்டத்துல 11க்கு 11ன்னா இந்த முறை வந்து சிவசேனா உடைஞ்சிருக்கு, கூட்டணி கிடையாது, பாதிக்கு கூட தேருமாங்கிறது ரொம்ப சந்தேகம். அந்த அதாவது பழைய 11ல இப்ப 5ஓ 6ஓ அவங்க மெயின்டைன் பண்ண முடியுமா என்பதே வந்து ஒரு பெரிய சந்தேகம். இதெல்லாமே எல்லா ஆங்கில ஊடகங்களும் எழுதுகின்றன. வட இந்திய நண்பர்கள் இதைத்தான் கூறுறாங்க. அப்போ வந்து பீகார்ல வந்து ஆல் the 5, இப்போ இந்த தேர்தல் நடைபெறுகிற 5 தொகுதிகளையும் 2019ல BJP கைப்பற்றி இருக்குது. ஜார்க்கண்ட்ல எல்லாமே 3 தொகுதி 3க்கு 3, ஒடிசால 5க்கு 3, வெஸ்ட் பெங்கால்ல 7க்கு 3, ஒரே ஒரு சீட்டு லடாக்கு, அதையும் கைப்பற்றியிருக்கு. ஆக மொத்தம் 39 சீட்டு 2019 இதே கட்டம். அப்ப இந்த முறை எவ்வளவு வருங்கிறது ஒரு பொதுவாக தோராயமான கணக்குகள். இதெல்லாமே வெளிவர தொடங்கிருச்சு. இந்த இப்போ வாக்குப்பதிவு நடக்க நடக்க இதெல்லாம் வெளிவர தொடங்கிருச்சு. இப்போ இந்த 39ல BJP க்கான வெற்றி வாய்ப்புங்கிறது 20க்குள்ளதான் வருது. என்ன காரணம்னா, அந்த யூபியில மட்டும்தான், நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி யூபியில மட்டும் அந்த BJP யோட ஒரு பணிகள். யூபியில வந்து காங்கிரஸ் கட்சிக்கு பேஸ் இல்லை. அகிலேஷோட பேஸை நம்பிதான் காங்கிரஸ் கட்சி அங்க வந்து ஜெயிக்கணும். ஆனா Uttar Pradesh த்துல இருக்கிற அட்வான்டேஜ் காங்கிரஸ் கட்சிக்கு என்னன்னா பிரியங்கா காந்தியோட பிரச்சாரம். அவங்க வந்து நேற்று கூட வந்து அவங்க பிரச்சாரத்துக்கு வரும்போது டைம் ஆயிடுச்சு. தேர்தல் கமிஷன் விதித்திருந்த காலக்கெடு முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச உடனே ஒரு வேன் மேல ஏறி அவங்க உட்காந்து எல்லாம் ஜென்செட்டு எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க, நோ லைட். வேன் மேல ஏறி உட்காந்து மைக் இல்லாம அவங்க பேச தொடங்கும் போது கூடியிருந்த வாக்காளர் பெருமக்கள் வந்து எல்லாருமே மொபைல் போன்ல இருக்கிற டார்ச் அடிச்சு அந்த வெளிச்சத்தை போடுற வீடியோ ரொம்ப வைரலா இருக்கு இன்னைக்கு காலையில. அது அதாவது நம்ம ஜல்லிக்கட்டு போற இடத்துல டார்ச் லைட் அடிச்சு காட்டுற மாதிரி பெரிய ஜனத்திரள். Priyanka Gandhi வேன் மேல உட்கார்ந்துருக்காங்க. டோட்டலா வந்து எல்லாரும் டார்ச் லைட் வெளிச்சத்துல அவங்க ராப்ட் சைலண்ட், ரொம்ப அமைதி. அவங்க வந்து பேசுறத பொறுமையா கேட்கறாங்க. நேரம் கடந்து வந்து மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு அவங்க Modi யோட பல்வேறு பேச்சுகளை அவங்க கிரிட்டிசைஸ் பண்றாங்க. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, Priyanka Gandhi அந்த ஒரு சிங்கிள் கேம்பெயினரா அவங்க வந்து மக்கள் மனங்களை வந்து பெரிய அளவுக்கு கவர்ந்திருக்கிறாங்க. உண்மையிலேயே இந்த 2024ஓட
அவங்க போட்டி போடாததும் ஒரு ஒரு நெகட்டிவா பார்க்கப்படுது இல்ல?
இல்ல, அப்படி சொல்ல முடியாதுங்க. என்ன காரணம்னா, இப்ப ரேபரேலி, அமேதி இந்த ரெண்டு தொகுதியும் வந்து காங்கிரஸ் கட்சியோட பழைய தொகுதி, கோட்டை. ஆனா அமேதியில போன முறை வந்து Rahul Gandhi தோற்று போயிருக்கிறார். இந்த முறை மூப்பு காரணமாக சோனியா காந்தி ரேபரேலியில போட்டி போடல. இப்போ பிரியங்கா காந்திக்கு வந்து ஒரு எம்பி சீட்டுக்கான ஒரு தொகுதி ஒதுக்கணும். ஆனா அந்த தொகுதி வந்து அமைதியா இருக்கிறதுல வந்து அர்த்தம் இல்ல. Priyanka Gandhi அதுக்கு விடைய அமைதி பிரச்சாரத்துல சொல்றாங்க. அந்த அமைதியோட பிரசன்ட் வேட்பாளர் அவரு, அவங்க குடும்பத்துக்கும் நெருக்கமானவர். அவர் தான் வந்து அமேதியில Rahul Gandhi யோட ரெப்ரசன்டேட்டிவா பல வருடங்கள் பணிபுரிகிறார், பல பல வருடங்கள். அப்ப இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அமேதி தொகுதியில இந்த முறை உங்களோட முன்பு வந்து பாலமாக இருந்தவரை இப்போ உங்களோட பிரதிநிதியா மாத்தணும்னு நாங்க விரும்புறோம். எனவே அவர் அமேதியில நிக்கிறாரு. எனது சகோதரர் வந்து ரேபரேலியில் நிக்கிறாங்க. என்ன காரணம்னா, அம்மாவுக்கு வந்து வயது மூப்பு காரணமாக அந்த தேர்தலை போட்டியிட்டு வெற்றி பெறுவாங்க. ஆனா அவங்களால மக்களுக்கு வந்து அந்த மாதிரி பணிபுரிய முடியாது.
உள்ளார்ந்த ஒரு அர்த்தம் என்ன இருக்குன்னா, வயநாடு ரேபரேலி ரெண்டுலயுமே வந்து Rahul Gandhi க்கான வெற்றி வாய்ப்பு ரொம்ப பிரகாசம். இப்ப வயநாடு வெற்றி பெற்ற பிறகு ஏதாவது ஒண்ணு ராஜினாமா பண்ணணும்னா அவங்க ரேபரேலியை தான் ராஜினாமா பண்ணுவாரு. அந்த ரேபரேலியில வந்து Priyanka Gandhi 2024 புதிய ஆட்சி அமைந்த பிறகு அவங்க போட்டி போடுவாங்க. இதுதான் வந்து வட இந்திய பத்திரிகையாளர்கள் இப்படிதான் கருதுறாங்க. ஸோ ரேபரேலி தொகுதி வந்து ஒரு வகையில பார்த்தா Priyanka Gandhi க்கு தான் தயாராகிற மாதிரி தெரியுது. ரேபரேலி தொகுதியில இருக்கிற அந்த சாதாரண சலூன்ல தாடியை வந்து ட்ரிம் பண்ணிக்கிற Rahul Gandhi வீடியோ வந்து பயங்கர வைரல் அது. அதே மாதிரி நான் குறிப்பிட்ட Priyanka Gandhi யோட பிரச்சார வீடியோக்களும் பயங்கர வைரல். அதுல உள்ள கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சு பார்க்கும்போது அது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவா தெரியுது. மைனஸ் பாயிண்ட் என்னன்னா,
இல்ல, ஆனா நீங்க சொல்றது வந்து இப்ப சோசியல் மீடியாவோட இன்ஃபுளுன்ஸ் இருக்கிறவங்க கிட்ட அது வந்து எடுபடும்.
சோசியல் மீடியா தான் இப்ப இன்ஃபுளுன்சிங் ஃபேக்டர். என்னன்னா அதுதான் வந்து சாதாரண ஜனங்களுக்கு போய் சேருது. பிராக்டிக்கலா வந்துங்க செல்போன்ல பார்க்கும்போது யூடியூபோட ரீச்சோ இல்ல சோசியல் மீடியா யூடியூப் சேனல்களோட ரீச்சோ ரொம்ப ரொம்ப அதிகமா தெரியுது. இந்த தேர்தலே வந்து யூடியூப் தேர்தல் தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா அது காமன் மேனுக்கு போய் சேருது. டிவியை பார்க்காதவங்க அதை தான் பாக்குறாங்க. பல பேர் டிவி வந்து ரெகுலர்ல பாக்குறதே இல்லைங்க. எல்லாருமே வந்து கிளிப்பிங்ஸை வந்து அது யூடியூப்ல அப்லோட் பண்ற கிளிப்பிங்ஸை பாக்குறது தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஸோ ஒரு விஷயம் வைரல் ஆகும்போது ஷேர் பண்ண முடியுது. டிவி வந்து நீங்க பார்க்கணும், ஷேர் பண்ண முடியாது. அது கிளிப்பிங் போட்டீங்கன்னா தானே ஷேர் பண்ண முடியும். அப்ப இயல்பாக டிவியோட ரீச்சை விட பல பல மடங்கு அதிகமாக வந்து யூடியூப் சேனல்களோட ரீச் இருக்கு. அது வட இந்தியாவில் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன்னா ஹிந்தி பெரிய லாங்குவேஜ்ங்கிறதுனால, நிறைய மாநிலங்கள்ல பேசப்படுகிற மொழிங்கிறதுனால ரொம்ப பெரிய ரீச் வந்து இருக்கு. அப்போ Priyanka Gandhi யோட பெரிய அட்ராக்ஷன் என்னன்னா, அவங்க வந்து இந்திரா காந்தியோட அந்த சாயல் வந்து ரொம்ப தெரியுது ஒண்ணு. ரெண்டாவது, ரொம்ப சிம்பிள் லாங்குவேஜ்ல டைரக்டா கம்யூனிகேட் பண்றாங்க, நேரடியா மக்களோட கம்யூனிகேட் பண்றாங்க. Uttar Pradesh த்துல இருக்கிற பிரச்சனை என்னன்னா வேலைவாய்ப்பின்மை. ராஜ்நாத் சிங் வந்து இவ்வளவு வேலை கொடுத்துருக்கோம் அவ்வளவு வேலை கொடுத்துருக்கோன்றாரு. ஆனா Uttar Pradesh ல பீகார்ல இருக்கிறவங்க வந்து அவங்க பல்வேறு தொழில்கள் சாதாரண பணிகள் புரிவதற்கு வெளி மாநிலங்கள், குறிப்பா தென்னகத்தை நோக்கி வருவது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. அவங்களுக்கும் அது தெரியும்ல. அது போக அவங்களோட மாபெரும் பிரச்சனை வந்து அந்த அக்னிபாத்தை வந்து கொண்டு இன்ட்ரோ பண்ணது. அது காவலர்கள் பணியிடங்கள், காலி பணியிடங்கள், சாதாரண கடைநிலை காவலர்கள், போலீஸ், அந்த அதுவே வந்து லட்சக்கணக்கில் வேக்கண்ட். ஒவ்வொரு முறை தேர்வு எழுதும் போது வந்து தேர்வுத்தாள் அவுட் ஆயிருது. அதுக்கு நாலாவது முறையாக வந்து லீக் ஆயிருக்கு. ஸோ ஒவ்வொரு முறையுமே அந்த பணியிடம் ஃபில்லப்பே ஆகல. 2019ல இருந்து 2024 வரைக்கும் இது நிலைமை. அதுக்கு பிறகு வந்து ராணுவத்துக்கு ஆள் சேர்ப்புல கான்ட்ராக்ட் கொண்டு வந்தாங்க. இந்த ரெண்டும் வந்து டோட்டலா வந்து BJP க்கு அகைன்ஸ்டா இருக்கு. அதை ஓட்டா மாத்துறதுக்கான மிஷினரி அகிலேஷ் கிட்ட தான் இருக்கு.
இதுல வந்து அடிப்படையில எப்படின்னாங்க, பிஎஸ்பி ஓட்டு வங்கி, அதாவது மாயாவதியோட ஓட்டு வங்கி ஆவரேஜா 7 to 10% வருது.
ம்.
இந்த 7 to 10% வந்து அது கொஞ்சம் ப்ரோ BJP யா இருந்த தலித் ஓட்டு வங்கி.
ம். ம்.
மாயாவதி போன முறை சமாஜ்வாதி மாயாவதி கூட்டணிங்கிறது ஒர்க் அவுட் ஆகல. அதாவது இங்க வந்து எப்படி பிஎம்கே விசிகே கூட்டணி ஒர்க் அவுட் ஆகாம போச்சோ அதே மாதிரி அது ரெண்டுமே ஒன்னோட ஒண்ணு சேர முடியாத வாக்கு வங்கியா தெரியுது. அப்ப இந்த முறை டோட்டலா வந்து அவங்க தனித்து போட்டிடுறாங்க.
ம். ம்.
கிட்டத்தட்ட 80 தொகுதியிலையும் ஒரு சின்ன கூட்டணி வச்சிருக்காங்க. அப்ப அவங்க பிரிக்கிற ஓட்டு யாருக்கு நஷ்டங்கிற அனாலிசிஸ் தான் இப்ப ஓடிட்டு இருக்கு.
ம்.
அது யாருக்கு நஷ்டம்னு வந்து வட இந்திய அரசியல் விமர்சகர்கள், பழைய மூத்த பத்திரிகையாளர்கள் கருதுறாங்கன்னா BJP க்கு தான் நஷ்டம்.
ம்.
ஏன்னா அது வந்து BJP க்கு போன ஓட்டு வங்கி.
ம்.
அதாவது சமுதாயத்தோட மேலடுக்குல இருக்கிற குறிப்பிட்ட ஜாதியினர் BJP க்கு ஆதரவாக இருந்தார்கள்.
ம்.
அப்ப அவங்க வந்து அந்த தலித் ஓட்டு வங்கி சேர்த்து கொண்டு வந்தாங்க. தலித் ஓட்டு வங்கி பிஎஸ்பி நிற்கும் போது அவங்க கிட்ட போறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
பழைய 8% இல்லாட்டாலும் 5 to 6% போயிடும். அப்போ 5 to 6% வந்து யாருக்கு நஷ்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா BJP க்கு.
ம்.
இது நம்ம ஊர்லயும் இந்த எடுத்துக்காட்டு இருக்கு. எப்போ வந்து பிஎம்கே வந்து தனித்து போட்டிட்டதோ அப்ப அவங்க பிரிச்ச ஓட்டு வங்கி யாருக்கு லாபமா இருந்தது அப்படின்னா அன்றைய எது வந்து முன்னணியில இருந்த கட்சியோ அந்த கட்சிக்கு தான் லாபமா அமையும்.
ம்.
அப்ப எது முன்னணியில இருக்கிற கட்சி அப்படின்னு பார்த்தா அகிலேஷ் யாதவ் காங்கிரஸ் அந்த காம்பினேஷன்.
ம். ம்.
காங்கிரஸோட மைனஸ் பாயிண்ட்ங்கிறது த்ரூ டு யூபி வந்து அவங்கள்ட்ட இது இல்ல, பேசிக் மிஷினரி இல்ல. BJP யோட பிளஸ் பாயிண்ட் அவங்களுக்கு through to UP basic machinery இருக்கு, election machinery well geared up.
ம்.
ஆனா அதை வந்து அகிலேஷ் ஈடு கட்டுறாரு.
ம். ம்.
அகிலேஷ் ஈடு கட்டும் போது காங்கிரஸ் கட்சி ரொம்ப குறைந்த இடங்களில் போட்டிட்டு கிட்டத்தட்ட எல்லா நிறைய இடங்களை வந்து சமாஜ்வாதி கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒரு ஒரு welcome move மாதிரி தான் தெரியுது. கரெக்டான எலக்டோரல் ஸ்ட்ராட்டஜி தான். இப்போ BJP 65 தொகுதி போன முறை அப்படின்னா இந்த முறை அது வந்து 40ஆக குறைவதற்கான வாய்ப்பு தான் ரொம்ப அதிகமா இருக்கு. Uttar Pradesh ல அவங்க நியாயமா வந்து அவங்க 70 தொகுதி பிடிக்கணும் இல்லை 72 தொகுதி பிடிக்கணுங்கிறது அவங்க எய்ம். அப்பதான் அவங்க சொல்ற அந்த 370க்கு போக முடியும். BJP மட்டும் தனியா 370ங்கிற டார்கெட். அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்றதுக்கு வந்து Uttar Pradesh கை கொடுக்கல.
ம்.
நீங்க முரசொலியில் கூட ஒரு பெரிய இது எழுதியிருந்தாங்க, ஒரு கட்டுரை போட்டிருந்தாங்க. அது கை கொடுக்கல. சிம்பிள் ரீசன்ஸ் இதெல்லாம் தான். அப்போ எவ்வளவுதான் Uttar Pradesh ல BJP க்கு கிடைக்கும் அப்படின்னா அவங்க போன முறை என்ன வாங்கினாங்களோ அதை விட 20 தொகுதி குறைவா கிடைக்கும்.
ம்.
அப்போ ஆட்டோமேட்டிக்காவே அவங்களுக்கு அந்த பழைய டார்கெட் அந்த 300 கூட அவங்களால அச்சீவ் பண்ண முடியாது. இதுதான் பொது பார்வையாக இருக்கிறது. அப்போ இன்றைக்கு தேர்தல் நடந்து முடிக்கிற இந்த 39 தொகுதியிலையும் இப்ப 49 தொகுதியிலையும் BJP வந்து பழைய நிலைமைக்கு போகுமானா நிச்சயமா போகாது, ரொம்ப குறையும். குறையும் போது அது வந்து எதிர்கட்சிகள் கூட்டணிக்கு லாபமாக இருக்கும்.
இப்போ நீங்க மகாராஷ்டிரா தேர்தல் பத்தி சொன்னீங்க. இப்ப நடக்கிற 11 தொகுதியில ஒரு 5-6 தான் உங்களால ஜெயிக்க முடியும். அது கண்டிப்பா கணிசமா குறையும் அப்படின்னு சொல்லிருக்கீங்க. இப்ப ஆனா வந்து அது ஒரு வினோதமான களமா இருக்கு. சிவசேனா ஒரிஜினல் சிவசேனா எது, போலி சிவசேனா எதுன்ற ஒரு டிபேட் இருக்கிற நேரத்துல பிரதமர் Modi வந்து உத்தவ் தாக்கரே மேல ஒரு சாஃப்ட் கார்னரோட தான் பேசுறாரு. காங்கிரஸ் எதிர்க்கிற அளவுக்கு அவர் வந்து சிவசேனாவை வந்து கடுமையா பேசல அப்படிங்கிற ஒரு கருத்தை எப்படி பாக்குறீங்க?
அவர் வந்து அது ஒரு பொலிட்டிக்கல் பிளே தாங்க. இப்போ இதே Uttar Pradesh த்துல மாயாவதியும் வந்து பெரிய அளவுக்கு எதிர்க்கல. இன்னும் சொல்ல போனால் மாயாவதி வந்து அவங்களோட ஒரு ரிலேட்டிவ் யங்ஸ்டர் ஒருத்தரை பெரிய போஸ்டிங்ல கொண்டு வந்து வச்சிருந்தாங்க. அவர் வந்து BJP க்கு அகைன்ஸ்டா நிறைய பேச ஆரம்பிச்சாரு.
ம்.
அப்புறம் வந்து புள்ளி விவரங்களை எல்லாம் அடுக்க ஆரம்பிச்சாரு, ஃபாரின் எஜுகேட்டடு. அது வந்து பிஎஸ்பி கேடர்ஸ் மத்தியில பெரிய எழுச்சியை உண்டு பண்ணுச்சு.
ம். ம்.
ஆனா BJP யோட ப்ரெஷர்ல கடைசியில அவருக்கு போஸ்டிங் எடுத்துட்டாங்க.
ம்.
உடனே அது BJP யோட பி டீம்னு ஆயிடுச்சு. இப்போ BJP யோட பி டீம்ங்கிறது உண்மையாவே BJP யோட பி டீமா இல்லையான்னு யாருக்கும் தெரியாது. ஆனா இந்த பி டீம் கிரியேஷன்ங்கிறது ஒரு நேரேட்டிவ்.
ம். ம்.
அதான் அவங்க ஜெயிச்சா எங்களுக்கு தாங்க ஆதரவா இருப்பாங்க.
ம்.
அதே நேரட்டிவ் இங்கேயும் வந்து அதிமுக மேல வைக்கப்படும்.
ம்.
அதிமுக ஜெயிச்சா அது BJP ஜெயிச்ச மாதிரி தான். இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் பிளே தான்.
ம். ம்.
எந்த கட்சியும் வந்துங்க அப்படி வந்து பி டீமா மாறவே விரும்பாதுல்ல.
ம்.
அது எப்படி விரும்பும்? மதிமுக திமுக பி டீமா மாறுமா?
ம்.
கட்சிங்கிறது தனி அமைப்பு. அது எவ்வளவு குறைச்சலா இருந்தாலும் வந்து அந்த கட்சியை வந்து அந்த தலைவர்கள் விட்டு கொடுக்க மாட்டாங்க. குறைஞ்சபட்சம் அவங்க ஆயுள் காலம் வரைக்கும் விட்டு கொடுக்க மாட்டாங்க.
இல்ல, காங்கிரஸ் சிவசேனா இப்ப BJP சிவசேனா ஜெல்லான மாதிரி போன முறை அது வந்து பெருவாரியா வெற்றி அடைஞ்ச மாதிரி இப்ப காங்கிரஸ் சிவசேனா ஜெல் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
ஏன்னா எத்தனையோ வருஷம் அப்படி ஜெல்லானதுனாலதானே சிவசேனா உடைக்கப்பட்டது. அதாவது இதை முழு டேர்ம் கம்ப்ளீட் பண்ண விட்டா அப்புறம் மகாராஷ்டிரா நம்மளுக்கு எந்த காலத்துலயுமே வராதுங்கிற ஒரு ஃபியர் இருந்ததுனால தானே BJP வந்து சரத்பவார் கட்சியும் உடைச்சது, சிவசேனாவையும் உடைச்சது.
ம். ம்.
சிவசேனா தலைவர்கள் எச்சரிக்கை விடுறாங்கல்ல, நீங்க வந்து எலெக்ஷன் கமிஷன் எங்களுக்கு செஞ்ச துரோகத்துக்கு தேர்தலுக்கு பிறகு நீங்க பதில் சொல்லுவீங்க அப்படின்னு எச்சரிக்கை விடுறாங்களே எல்லா கூட்டங்களையும்.
ம்.
நான் வந்து என்னோட ஒரு கட்டுரை தொடருக்காக வந்து மராட்டி ஹார்ட்லேண்ட்ல எல்லாம் டிராவல் பண்ணியிருக்காங்க.
ம்.
மராட்டி ஓட்டு வங்கி ரொம்ப முக்கியம். நான் மராட்டி ஓட்டு வங்கியை தான் வந்து BJP தன் பக்கம் இழுத்து வச்சிருந்தது. அதாவது எப்படி போன தடவை அது ஜெல்லாச்சுன்னா, சிவசேனா வந்து மராட்டி ஓட்டு வங்கி, நான் மராட்டி ஓட்டு வங்கியை வந்து BJP வச்சிருந்தது.
ம். ம்.
ரெண்டு சேரும் போது பெரிய அளவுக்கு அடிச்சு தூக்கிட்டு வந்துட்டாங்க. இப்ப என்ன ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்னா வந்து நான் மராட்டி ஓட்டு வங்கி BJP பேர்ல நம்பிக்கை இழந்துருச்சு.
ம். ம்.
மராட்டி ஓட்டு வங்கி ரெண்டா பிளவுபட்டிருக்கு.
ம். ம்.
ஆனா பிளவுபட்ட ஒரு பகுதி பிரசன்ட் சீஃப் மினிஸ்டர் ஷிண்டேயோட அந்த ஆதரவு சிவசேனா, அது உத்தவ் தாக்கரே ஆதரவு சிவசேனா அளவுக்கு வலிமையா இல்லை.
ம்.
அதனாலதான் வந்து அவங்களுக்கு அந்த பட்னாவிஸ் வர்சஸ் ஷிண்டே பிரச்சனையே இன்னமும் இருக்கு. அதனாலதான் அவங்க வந்து எம்என்எஸ் உள்ள இழுக்கிறாங்க. எம்என்எஸ் வந்து BJP க்குள்ள வந்து இந்த களத்துல எடுபடவே இல்லையே, தேர்தல் களத்துல மகாராஷ்டிராவில சுத்தமா எடுபடவே இல்லையே. என்ன காரணம் அப்படின்னா, அந்த கோர் ஓட் பேங்குக்கு அகைன்ஸ்டா எந்த ஒரு கட்சி முயற்சி பண்ணாலும் எடுபடாதுங்க. நீங்க தமிழ்நாட்டு உதாரணம் பார்க்கலாம். கோர் ஓட் பேங்க் இப்போ வந்து பிஎம்கே ஒரு கோர் ஓட் பேங்க் கிரியேட் பண்ணியிருக்கோம், விசிக ஒரு கோர் ஓட் பேங்க் கிரியேட் பண்ணியிருக்கோம், திமுகவுக்கு ஒரு கோர் ஓட் பேங்க் இருக்கும், அதிமுகவுக்கும் இருக்கும். அதிமுகவோட கோர் ஓட் பேங்க் வந்து லேடிஸ் ஓட் பேங்க், எம்ஜிஆர் காலம், ஜெயலலிதா காலம். இப்ப அந்த ஓட்டு வங்கி அவங்களுக்கு வந்து அது அவங்க மெயின்டைன் பண்ண முடியல அவங்களால. பல்வேறு காரணங்கள், பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் கூட ஒரு காரணம், முதலமைச்சரோட பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் கூட ஒரு காரணம், மகளிர் பஸ் வந்து அது ஒரு காரணம். இப்படி பல காரணங்களால அதிமுகவோட ஒரு முக்கிய ஓட்டு வங்கியை தன் பக்கம் இழுக்க இன்னொரு கட்சி முயற்சி பண்ணி அதுல வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு. இப்படி வந்து மகாராஷ்டிரால இருக்கிற கோர் ஓட் பேங்கை நீங்க அனலைஸ் பண்ணி பாத்தீங்கன்னா அது வந்து மராத்தி, நான் மராத்தி ஸ்பீக்கிங். இப்போ உதாரணமா பீகார்ல இருந்து வந்து அங்க வேலை பார்க்கறவங்க, அவங்களை எதுக்குறவங்க, இப்படி வந்து அதுல பல்வேறு வகையான வேறுபாடுகள் காலப்போக்கில் உருவாயிருக்கு. கட்சிகள் வந்து அந்தந்த ஓட்டு வங்கியை தன் பக்கம் இழுத்துருக்கு, அவங்க அவங்களுக்காக குரல் கொடுத்து. இதுல வந்து எம்என்எஸ் உள்ள வந்ததுங்கிறது அது சுத்தமா வந்து BJP க்கு ஜெல்லே ஆகல. இந்த எஸ்டிமேட்டை விட மிக அதிகமாக BJP தோற்கும் என்பதுதான் எனது தனிப்பட்ட கருத்து.
இப்ப கெஜ்ரிவாலோட பிரச்சாரத்தை எப்படி பாக்குறீங்க? அவர் வந்து அது ஒரு அனுதாபத்தை சொல்லி ஓட்டு கேட்கிறதா, இல்ல வந்து ஃபேக்சுவலாவே அவர் சொல்றதுல வந்து உண்மைகள் இருக்கிறதா பாக்கணுமா?
கெஜ்ரிவால் அவரு அந்த டெம்பரரி ரிலீஸ் வாங்கி அவரு இதுல வந்தப்ப இடைக்கால ஜாமீன்ல வந்தப்ப அவருக்கு வந்து ஒரு பெரிய ஆதரவு இருந்துச்சு, அது உண்மைதான். ஆனா காலப்போக்கில் அவர் அதை இழக்கிறாருங்கிறதான் என்னோட கருத்து. பஞ்சாப்ல அவங்களுக்கு அதுல ப்ராப்ளம் இல்லை, ஆனா டெல்லியில ப்ராப்ளம் இருக்கு. என்ன காரணம்னா அவரே வந்து என்ன சொல்றாரு, என் கட்சி ரொம்ப சின்ன கட்சின்றாரு. வாஸ்தவமா வந்து பஞ்சாப்ல மட்டும் அவங்க பெரிய அளவுக்கு வளர்ந்து ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. டெல்லி ரொம்ப சின்ன மாநிலம், பவர்லாம் கிடையாது. ஹரியானால ஒரே ஒரு தொகுதியில் தான் போட்டி போடுறாங்க, குருஷேத்ரா. ஆனா அவர் வந்து நேஷனல் அஜெண்டாவுக்கு பிளே பண்ண பாக்குறாரு. தன்னை வந்து ஒரு நேஷனல் லீடரா ப்ரொஜெக்ட் பண்ணி இந்த பயன்படுத்திக்கிட்டு நேஷனல் அஜெண்டாவுக்கு பிளே பண்ண பாக்குறாரு. அது பண்ண முடியாது இல்லையா? நேஷனல் அஜெண்டாவை பிளே பண்ணக்கூடிய ஒரே கட்சி காங்கிரஸ் தான். காரணம் அவங்களுக்கு நேஷனல் பிரசன்ஸ் 300 தொகுதிகளுக்கு மேல போட்டி போடுறாங்க. இப்போ ஒரு 15-20 தொகுதியில போட்டி போடுற ஆம் ஆத்மி எப்படி அது நேஷனல் பிரசன்ஸை கிரியேட் பண்ண முடியும்? அப்படியான முயற்சியை மம்தா கூட எடுக்கலையே. இவர் அது எடுக்கும் போது அது ஒரு செட்பேக். இன்னொன்னு சுவாதியோட மேட்டர், அதுல வந்து மாறுபட்ட நிலைப்பாடுகள் ஆம் ஆத்மி எடுத்துச்சு. அவங்க சுவாதி வந்து என்னை வந்து இந்த மாதிரி ரொம்ப தாக்கிட்டாங்க, அத்துமீறல் அப்படின்னு புகார் கொடுக்கும்போது ஆம் ஆத்மி ஒரு நாள் வரைக்கும் சைலண்ட் தான். அதுக்கு பிறகு ஆம் ஆத்மியோட எம்பி இப்பதான் அவரும் வெளியில வந்திருக்காரு, சிறப்பு ஜாமீன் பெற்று. அவர் வந்து என்ன சொன்னார்னா, நாங்க we are taking cognizance, correct தான், முதலமைச்சர் அதுக்கு தக்க விடை கொடுப்பாரு அப்படிங்கிற அளவுக்கு அட்மிட் பண்ணிட்டாங்க.
அதுக்கு பிறகு 2 நாள் கழிச்சு வந்து இல்ல எல்லாமே தப்பு, சுவாதி வந்து BJP யோட ஏஜென்ட் அப்படின்னா 10 வருஷமா ஒருத்தவங்க கூட இருக்காங்க, அதுக்கு முன்னாடி ஒரு 10 வருஷமா அவரோட பல போராட்டங்கள்ல அவங்க வந்து கூட இருக்காங்க. அப்போ ஒரு 20 வருஷம் நோன் கலீக் ராஜ்யசபா எம்பி கொடுத்து டேம் வந்து நிறைவு பெறக்கூடிய நிலைமையில இருக்கு. அவங்க எப்படி BJP யோட ஏஜென்டா மாற முடியும்? இதை எப்படி வந்து மக்கள் வாங்குவாங்க? டெல்லி வந்து ஒரு படித்த சமூகம் இல்லையா, காஸ்மோபொலிட்டன், எல்லா மாநிலங்கள்ல இருந்து அங்க பணியாற்றுறவங்க இருக்காங்க. ஆம் ஆத்மிக்கு அது பெர்சனலான பின்னடைவு. நிலைப்பாடு மாத்துறது தவறு தானே. ரெண்டாவது, ஒரு இடைக்கால ஜாமீன் பெற்று வந்திருக்காரு. தேர்தல் பெரிய அளவுக்கான ஒரு ஹீட்டா போயிட்டு இருக்கிற விஷயம், ஒரு ஆல் இந்தியா லெவல்லே வந்து கவர்மெண்ட் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம், Modi மாதிரியான ஒருவர் தோற்கடிக்க வேண்டிய நிர்பந்தம், இதுல போய் ஏன் இந்த பிரச்சனையை வளர விட்டாங்க? சரி, ஒரு பெண் எம்பி வராங்க, அப்பாயின்மெண்ட் வாங்காமலே வராங்கன்னே வச்சுக்கோமே, அவங்கள உரிய மரியாதையோட இது பண்ண வேண்டியதானே. இப்ப நான் ஒரு பெரிய கவர்மெண்ட் அலுவலகம், அதுக்கு வந்து ஒரு எம்பி போறாரு, எம்பி கார்டை கொடுக்குறாரு, அப்பாயின்மெண்டே இல்லை, உடனே உயர் அதிகாரிகளை நான் அவர் கழுத்தை பிடிச்ச வழியில் தள்ளுவாங்க. அது சரியில்லை, அந்த நேரட்டிவே சரியில்லை. யாரா இருந்தாலும் மக்கள் பிரதிநிதி, ஒரு எம்எல்ஏவே வச்சுக்கோமே, அப்படி நம்ம செய்ய முடியுமா? ஒரு பெரிய உயர் அதிகாரி, காவல்துறையோட டிஜிபின்னு வச்சுக்கோங்க, அப்பாயின்மெண்டே இல்லாம ஒரு எம்எல்ஏ வந்து ஆபீஸ் வந்துட்டாரு, அப்போ நான் பார்க்கணுன்றாரு. ஒண்ணு, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பார்த்து ஒரு 2 நிமிஷம் கர்டசி பேசிட்டு இருந்து அனுப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா இன்னொரு நாள் வாங்கன்னு சொல்லுவாங்க. இல்ல இல்ல போலீஸ்காரனை விட்டு கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளியா, யாரை கட்டியா உள்ள வந்தா அப்படி சொல்ல முடியுமா ஜனநாயகத்துல, பிரதிநிதித்துவ ஜனநாயகத்துல? What ever it is, அவங்க வந்து பிரதிநிதி. அந்த இடம் வந்து அது ஏன் ஆம் ஆத்மி அவ்வளவு பெரிய தப்பு பண்ணுச்சுன்னு தெரியல. அப்ப அந்த ஆபீஸ்ல இருக்கவங்க அதுக்கு பொறுப்பெடுக்கணும்ல. அப்புறம் முதல்ல வேற அட்மிட் பண்ணிட்டாங்க, ஆமா ஆமா இப்படிதான் நடந்ததுன்னு வேற சொல்லிட்டாங்க. அப்புறம் இதுக்கு பிறகு வந்து BJP அலுவலகத்தை நோக்கி நான் வந்து முற்றுகை போராட்டங்கும் போது அவரோட நம்பகத்தன்மை குறையுது. அது வந்து உண்மையிலே சரி கிடையாது. இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு மிக பயங்கரமான சூடான, அதே நேரத்துல வந்து ஒரு மரண கணத்துல மோட்டார் சைக்கிள் ஓட்டுற மாதிரி எதிர்கட்சிகள் பெரிய அளவுக்கு BJP ஏத்து போராடிட்டு இருக்கும்போது Arvind Kejriwal அவரு உதவி செய்ய வேண்டியவர் வந்து உபத்திரவமா மாறிட்டாருங்கிறதான் என்னோட தனிப்பட்ட கருத்து.
நம்ம சோசியல் மீடியா அந்த வைரல் கண்டென்ட்ஸை பத்திலாம் பேசிட்டு இருந்தோம். நேற்று Uttar Pradesh ல ஃபாரூக்காபாத் தொகுதியில அந்த 8 முறை ஓட்டு போட்டு ஒரு வீடியோ எடுத்து ஒரு இளைஞர் வெளியிட்டு இருந்தார் இல்லையா? இப்ப அதுல வந்து அந்த பூத்துல மட்டும் மறுதேர்தல் அப்படின்றதெல்லாம் தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, பொதுவா வந்துங்க நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, இவிஎம்ல பட்டனை ஒரு தடவை பிரஸ் பண்ணா கண்ட்ரோல் யூனிட்ல லாக் ஆயிரும்.
ம்.
நீங்களே 8 வாட்டி பிரஸ் பண்ணீங்கன்னாலும் 8 முறை பதிவாகிறதுக்கு வழி கிடையாது.
ம்.
அப்புறம் விவிபேட்ல அது காட்டும்.
ம்.
அப்ப 8 வாட்டி காட்டுமா?
ம்.
அப்போ இதுல எங்க என்ன கோளாறு இருக்குன்னு நம்ம பார்க்கணும்.
ம்.
அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மாக் போல் மாதிரி ஓட்டுப்பதிவு நடந்தப்ப இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிறவர் அதை 8 முறை அழுத்தி அதை வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அதை வந்து இன்டர்நெட்ல போட்டாரு, வெப்ல ஏத்தினாரு, யூடியூப்ல.
ம். ம். ம்.
இதுதான் உண்மையில் நடந்ததுன்னு எதிர்த்தரப்பு சொல்லுது.
ம்.
எது உண்மை எது பொய்ன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு போலீஸ் வந்து நடவடிக்கை எடுத்திருக்கு.
ஆமா. ம்.
ஆனா அடிப்படை பிரச்சனை 2-3. ஒரு போலிங் பூத் மாதிரி ஓட்டுப்பதிவு நடக்குது. அப்போ மாதிரி ஓட்டுப்பதிவை போட வேண்டியவங்க போலிங் பூத்தோட ஏஜென்ட். 50 ஓட்டுங்க, மினிமம் 50 ஓட்டு பதிவு பண்ணணும், கூடுதலாகவும் பதிவு பண்ணலாம். இந்த 50 ஓட்டை பதிவு பண்ணி பார்க்க வேண்டியது யாரு? பல்வேறு கட்சிகள்ல இருந்து இருக்கிற போலிங் பூத் ஏஜென்ட் தானே.
ஆமா, ஆமா.
அப்ப எப்படி இவர் எப்படி அதை ஆபரேட் பண்ணாரு?
ம். ம்.
இந்த சம்பந்தப்பட்ட நபர் எப்படி ஆபரேட் பண்ணார்? அவர் என்ன போலிங் பூத் ஏஜென்டா? இது ஒரு பெரிய கேள்வி. ஆனா இது தேர்தல் முடிவை சந்தேகத்துக்குள்ளாக்கும் அளவுக்கு ரொம்ப பிரம்மாண்ட விஷயமா அப்படின்னா அப்படி இல்லை. ஆனா நேர
இல்ல, பொதுவா மக்களுக்கு இவிஎம் மிஷின் மேல ஒரு சந்தேகம் இருக்கு. அத பத்தின நிறைய விவாதங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கு.
இல்லைங்க, இவிஎம் முதல் முதல்ல அதோட டெமோ பார்த்த
அதுவும் ஒருத்தர் 8 முறை BJP க்கு போடுறாருன்னும் போது.
அதான் அவர் தான் வந்து அந்த BJP யோட லோக்கல் லீடரோட பையன் ஆயிருதுல.
ஆ, ஆ.
இவிஎம் பேர்ல தயவு செஞ்சு சந்தேகமே பட வேண்டாம். இவிஎம்மோட 89 demo model 2 M2 model demo நான் பார்த்தவங்கள நான் ஒருத்தன்.
ம்.
கண்ட்ரோல் யூனிட்டும் இவிஎம்மும் ஸ்டாண்ட் அலோன். நீங்க வந்து ஒரு தடவை இவிஎம்ல ஒரு பட்டனை பிரஸ் பண்ணீங்கன்னா கண்ட்ரோல் யூனிட்ல வந்து அது லாக் ஆகி பதிவாயிரும். அப்புறம் நீங்க ஒவ்வொரு போலிங் பூத்லயும் ஒரு 500 ஓட்டோ 800 ஓட்டோ பதிவாகும் போது அந்த ஃபார்ம் 17ல வந்து அது ஒரு காப்பி எடுத்து எல்லா ஏஜென்ட்டுக்கும் தரப்படுகிறது.
ம். ம். ம்.
அதுக்கு எல்லாத்தையும் கையில இருக்கு. முதல்ல வந்து சீல் நம்பர் அதை அகற்றுதல், அப்புறம் மாதிரி ஓட்டுப்பதிவு, மாதிரி ஓட்டுப்பதிவை அழித்தல், அதுக்கு பிறகு ஓட்டுப்பதிவு நிறைவு, மீண்டும் வந்து சீல் நம்பர், கடைசி ஓட்டு நம்பர், இதுக்கான ஃபார்ம். இவ்வளவு வந்து எல்லா ஏஜென்ட் கையிலையும் இருக்கு. எல்லா கட்சிகளை சேர்ந்தவங்க, ஈவன் வந்து அங்கீகாரம் பெறாத பதிவு பெற்ற கட்சிகளை சேர்ந்தவங்க கையிலையும் இருக்கு. கவுண்டிங் அப்ப இது எல்லாம் டேலி ஆனா தான் கவுண்டிங்கே நடக்கும், கவுண்டிங்கை அலோவ் பண்ணுவாங்க.
ம். ம்.
அப்போ இதுல வந்து பெரிய அளவுக்கெல்லாம் எதுவும் பண்ண முடியாது. எந்த இடத்துல வந்து இந்த சந்தேகங்கள் வருது அப்படின்னா, நம்மளோட எலெக்ஷன் கமிஷன் வந்து தூங்கி விழியுது.
முதல்ல கமிஷனர் போடும்போது இவங்க சுப்ரீம் கோர்ட் சஜஷனையே வந்து நீர்த்து போக செஞ்சு புதிய சட்டத்தை கொண்டு வந்து 2 பேர் வந்து BJP ஆட்களா போட்டாங்க. அந்த இடத்துல எல்லாருக்கும் சந்தேகம் வந்துருச்சு. சீசரின் மனைவி சந்தேகத்துக்கு அப்பால் பெற்றவளா இருக்கணுங்கிற கதை தான். எலெக்ஷன் கமிஷன் பேர்ல சந்தேகமே வராத அளவுக்கு நடந்துக்கிடணும் இல்லையா? அப்புறம் எந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் ஒரு ரியாக்ஷனும் இல்லை. வெறுப்பு பேச்சு Modi பேசும்போது அப்படி டோட்டலா ஆஃப் ஆயிட்டு அப்புறம் வந்து நட்டாவுக்கு தான் வந்து நோட்டீஸ் அனுப்புறாங்க. எந்த கம்ப்ளைண்ட் 20,000 கம்ப்ளைண்ட் பதிவாச்சு, ஒரு இதுவும் இல்லை, நடவடிக்கையே இல்லை. அப்புறம் வந்து தேர்தல் வாக்குப்பதிவு அதை வந்து அந்த புள்ளி விவரங்களை வெளியிடுறதுல கடுமையான டிலே. சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேட்ரு போகுது. சுப்ரீம் கோர்ட் சொல்லுது, சஜஷன் தான், ஆர்டர் போடல, சொல்லுது, நாளைக்கு ஆர்டர் வரும். சொல்லும் போது அவங்க என்ன, ஃபார்ம் 17 வந்து நீங்க அப்லோடு பண்ணுங்க, அது வந்து ஒரு சைல்ட்ஸ் பிளே தான். ஏன்னா அவங்ககிட்ட காப்பி இருக்கு, மற்றவங்ககிட்டயும் காப்பி இருக்கு. ஆனா எலெக்ஷன் கமிஷன் இதை வந்து ஈஸியா எடுத்து கிராஸ் பண்ணிருக்கலாம். ரைட் அப்லோட் பண்றாங்க அப்படின்னு சொன்னா முடிஞ்சு போச்சு வேலை. இல்ல இல்ல அப்லோட்லாம் பண்ண முடியாது, ஏன்னா எல்லார் கையிலையும் தான் காப்பி இருக்கு. எல்லார் கையிலையும் காப்பி இருக்குன்னா எல்லாருக்கும் தெரியுமே. நீங்க ஏன் வந்து ஃபிகரை வந்து சரியா வந்து போடல, மொத்த வாக்கு நீங்க சொல்லாமலே எப்படி பெர்சன்டேஜ் போட்டீங்க, இந்த கேள்விகள் தானே. சரி, இதுல வந்துங்க மொத்த வாக்குக்கும் கடைசியில் இதுக்கும் ஒரு வித்தியாசம் வரும். என்னன்னா தபால் ஓட்டு ஒண்ணு, அப்புறம் வந்து நம்ம மாற்றுத்திறனாளிகள் இந்த சிறப்பு சலுகை ஓட்டு இருக்கு இல்லைங்களா, இந்த ஃபிகரை வந்து மொத்த ஓட்டோட எப்ப சேர்ப்போம்னா கடைசியில தான் சேர்ப்போம். நீங்க பாத்தீங்கன்னா தபால் ஓட்டை முதல்ல எண்ணுவாங்க. பல நேரங்களில் தபால் ஓட்டுல சில கட்சிகள் முன்னணியில இருக்கும். இது வாக்குப்பதிவு அன்னைக்கு தான் உண்மையிலேயே நமக்கு வந்து எக்ஸாக்ட் ஃபிகர் தெரியும். ஆனா போலிங் பூத் ஃபிகர் ஆல்ரெடி வந்து எலெக்ஷன் கமிஷன் கையில இருக்கும். அப்ப வந்து ஒரு டிமாண்ட் வருது, உங்க பேர்ல எங்களுக்கு சந்தேகம் இருக்குங்க, சந்தேகத்தை நிவர்த்தி பண்றதுக்கு நீங்க ஃபார்மை வந்து இது அப்லோட் பண்ணுங்க, ஓட்டிங் ஃபிகரை வந்து இந்த ஃபார்மேட்ல கொடுங்க. சுப்ரீம் கோர்ட்டும் அது ஒரு மைல்டு சஜஷனா கொடுத்துருச்சு. அப்போ எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணணும் நியாயமானா, எதுக்குங்க சந்தேகம், எங்க கையில ஒன்னும் இது கிடையாது, we are purely white, வெட்டியா வந்து நீங்க உங்க தேர்தல் உங்க அரசியலுக்கு எங்க பேர்ல சாயத்தை பூசாதீங்கன்னு சொல்லி ஏத்துறேன்னு சொல்லியிருக்கலாம். இப்ப எலக்ட்ரல் பாண்ட் இஷ்யூ அப்படித்தானங்க ஆச்சு. ஸ்டேட் பேங்க் என்ன பண்ணுச்சு, ஐயோ அதெல்லாம் கொடுக்க முடியாதுங்க, அது எவ்வளவு பெரிய ஃபிகரு, அதெல்லாத்தையும் நாங்க கம்பைல் பண்றதுக்கு எங்களுக்கு வந்து ஜூன் ஜூலை ஆகும் அப்படின்னு தானே சொன்னாங்க. அப்புறம் கடைசியில சுப்ரீம் கோர்ட் ஓங்கி நச்சுன்னு இடிச்ச உடனே நைட்டோட நைட்டா கொண்டு வந்து கொடுத்தாங்கல்ல. என்ன காரணம்னா ஃபிகரை கொடுக்கறதுல இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் உலகத்துல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா அப்ப ஸ்டேட் பேங்க் பேர்ல அந்த சந்தேகம் வந்துருச்சு, எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கீமே போயிருச்சு. அதே மாதிரி இசி பேர்ல சந்தேகம் வந்துருச்சு. அதாவது இவிஎம் அப்பளு கட்டுறது, இவிஎம் வச்சிட்டு இருக்கிற இசி பேர்ல சந்தேகம். இப்படித்தான் நீங்க இதை பார்க்கணுங்கிறது என்னோட கருத்து.
நன்றி சார். நன்றி. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa Silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.